வணக்கம் நண்பர்களே, இது நம்ம தோட்டத்தில் உள்ள சிறு சிறு வாழை கன்றுகள். இது பார்த்தீங்கன்னா அந்த போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் வச்ச வாழை மரம். ஆக்சுவலாக இது அது தாய் கன்று இறந்துட்டு குட்டி அதை சுற்றி பாருங்களேன், கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு வாழைக்குட்டி வந்து இதில் இருக்கு பாருங்க. அஞ்சு இல்லை ஆறு இருக்குது ஆக்சுவலாக. இதில் என்னென்னா இங்கே லண்டனில் வந்து நான் நோட் பண்ண வரைக்கும் ஒரு மரம் வந்து ஒரு மூணு வருஷம் நல்லா இருக்குது, அதுக்கப்புறம் வந்து இறந்துருது ஆக்சுவலாக. ஆனால் அது வந்து வாழையடி வாழையாக வந்தது போல் அப்படின்னு சொல்லுவாங்க தானே, தன்னுடைய சந்ததிகளை அது உருவாக்க தவறுவதே இல்லை. இந்த மரம் என்ன ஆகுதுன்னா தான் மடிந்தாலும் தன்னை சுற்றி வந்து சில கன்றுகளை உருவாக்கிட்டு போயிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேயுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு கன்று குட்டி வாழைக்குட்டிகள் இருக்குது. அதே மாதிரி இது ஆல்மோஸ்ட் நல்லா வந்திருக்கு. இது இந்த வருஷம் புதுசாக வச்சது. இதுவும் அப்படித்தான். இங்கே ஒரு ஒன்று ரெண்டு மூணு இருக்குது பாருங்கள். ஸோ I don't think இந்த தாய் மரம் வந்து வரும்னு தெரியல. ஆனால் அதை சுற்றி ஒரு மூன்று குட்டிகளை உருவாக்கிட்டு போயிடுச்சு. அது வாழையடி வாழையாக அப்படிங்கிறது வந்து நம்முடைய தோட்டத்துலேயும் நம்ம வந்து பார்க்க வேண்டியாயிடுச்சு. ரொம்ப நன்றி.